அனைவருக்கும் வணக்கம். இன்று டபுள் செயின் முறுக்கு கைப்பிடி எப்படி போடுவது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு கைப்பிடிக்கு ஃபஸ்ட்டு உள் வயராக நாலரை அடியில் ரெண்டு வயர் கட் பண்ணிக்கிறணும். ரெண்டு வயர் கட் பண்ணிவிட்டு கூடையில் ரெண்டு வயரையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு கூடையில் வந்து ரெண்டு பக்கமும் அளவு கரெக்டாக நான் வந்து இருபத்தி எட்டு லைன் கூடையில் போட்டிருக்கேன்னா அதில் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக அளவு எடுத்து நான் அந்த கட்டத்தில் ரெண்டு கட்டத்தை மார்க் பண்ணி அளவெடுத்து வயரை கோர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கோர்த்துட்டு ரெண்டு கலர் வயர் வேணும். ஒன்று ஆரஞ்சு கலரு, இன்னொன்று ஒயிட்டு. ஒயிட் கலர் வயரை இந்த மாதிரி கொ கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டு சொருகி இந்த ரன்னிங் வயராக வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து ஆரஞ்சு கலர் வயரையும் இந்த மாதிரி உள் பக்கமாக கூடி கோர்த்து விட்டுட்டு கொஞ்சமாக ரன்னிங் வயராக வச்சுக்கணும். ஆரஞ்சு கலர் வயரையும் ரெண்டு வயரும் கோர்த்துட்டு ரெண்டு ரன்னிங் வயரு இதுக்கு தேவைப்படும். சாதாரண முறுக்கு கைப்பிடிக்கு வந்து ஒரு ரன்னிங் வயரு தான். இது டபுள் செயின் முறுக்கு கைப்பிடின்றதுனால ரெண்டு வயர் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஒயிட் கலர் வயரை நல்லா உள் பக்கமாக வச்சுட்டு வெளிப்பக்கமாக இந்த ரன்னிங் வயர் ஒயிட் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி இழுத்துட்டு அதுக்கு அடுத்து ஒரு அடுத்த லைனில் உள்ள ஒயிட் கலர் வயரையும் லூப் ஃபார்ம் பண்ணி டைட் வச்சிடணும். அதுக்கடுத்து ஆரஞ்சு கலர் வயரை ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயிட் கலர் வயரை எடுத்து லூப் ஃபார்ம் பண்ணி வெளியில் உள்ளேருந்து வெளியே எடுத்துட்டு அதுக்கடுத்து ஒயிட் கலர் வயரு லெஃப்ட் சைட்லையும் லூப் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி இழுத்துக்கிறணும். அடுத்து ஒயிட் கலர் வயரை இப்படி மடித்து உள்ளே வச்சு உள்ளே உள்ள வயரை வயரை வெளியே எடுத்துடணும். அடுத்து லெஃப்ட் கையில் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற வயரையும் உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். அதுக்கடுத்து டைட் வைக்கணும். அடுத்து ஆரஞ்சு கலர் வயரை எடுத்து இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி ஒயிட் கலர் வயரை உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். நல்லா டைட் வச்சுக்கிறணும். டைட் வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து ஒயிட் கலர் வயரை உள்ளேருந்து வெளியே எடுத்து விட்டு அதுக்கடுத்து மடித்து லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் ஒரு வயரை எடுத்து உள்ளேருந்து வெளியே எடுத்து விடணும். ஆல்ரெடி நீங்கள் முறுக்கு கைப்பிடி போட்டிருப்பீங்க. இதில் வந்து ரெண்டு கலர் வயர் யூஸ் பண்ணி ஹேண்டில் போடுறோம்.
ஒரு லைனு ஆரஞ்சு, ஒரு லைன் ஒயிட் கலரில் போடணும். அது டபுள் கலரு. இப்போ ஒவ்வொரு ஒயரும் ஒரு லைனில் ஆரஞ்சு எடுத்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒயிட் போட்டு முடிக்கணும். அதுக்கடுத்து ஆரஞ்சு இப்படி மாற்றி மாற்றி போடணும். இப்படி இழுத்து டைட் வச்சுக்கிறணும். அதுக்கடுத்து இந்த ஆரஞ்சை எடுத்து மடித்து பெருவிரலை வச்சு பிடிச்சிக்கிட்டு லூப் ஃபார்ம் பண்ணி ஒயிட் எடுக்கிறோம். அதுக்கடுத்து லெஃப்ட் ஹேண்டை மடித்து ஒயிட் எடுத்து உள்ளே இருந்து வெளியே எடுத்து விட்றோம். அந்த பிடிக்கிறது வந்து பெருவிரலை வச்சு நல்லா பிடிச்சிட்டு ரெண்டு பக்கமும் லூப் ஃபார்ம் பண்ணி இந்த செயினை எடுத்து முடிக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் வர்றப்ப லெஃப்ட் ஹேண்டை வச்சு லூப் ஃபார்ம் பண்ணமாக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும். ரைட் ஹேண்டில் வர்றப்ப ரைட் ஹேண்டில் லூப் ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இந்த மடித்து லெஃப்ட் ஹேண்டில் லூப் ஃபார்ம் பண்ணி வெளியில் உள்ள அந்த உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து விடணும். பாருங்க, மடிச்சுட்டு அடுத்து ஒயிட் எடுக்கிறோம். ஒயிட்டை இந்த மாதிரி மடித்து உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து போடுறோம். அடுத்து இங்கே லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள வயரை வெளியே எடுத்து விடுறோம். அடுத்து ஆரஞ்சு இப்படி மடித்து பிடிச்சிக்கணும் பெருவிரலில். இந்த மாதிரி வெளியில் உள்ள வயரை உள்ளேருந்து எடுத்து போடணும். ஒயிட்டை பாருங்கள், இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி டைட் வச்சுக்கிட்டே வாங்க. அந்த மடிக்கிறது வந்து பெருவிரலை வச்சு அமுக்கி கரெக்டாக மடிச்சது வேணால் அந்த வந்து முறுக்கு வந்து கரெக்டாக விழுகும். இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரப்போ லெஃப்ட் ஹேண்டில் லூப் ஃபார்ம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அடுத்து ஆரஞ்சை பாருங்கள், மடித்து லூப் ஃபார்ம் பண்ணி ஒயிட் எடுக்கிறோம். அதே போல் லெஃப்ட் ஹேண்டில் மடித்து ஒயிட்டை வெளியே எடுத்து விடணும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் ஒரு தடவை ஒயிட்டு, ஒரு தடவை ஆரஞ்சு. இப்போ நம்மளுக்கு ரெண்டு கலரில் அந்த முறுக்கு வந்து கிடைக்கிது.
ஒரு கலரில் பின்னுறப்பெல்லாம் ரெண்டு கலர் வச்சு பின்னுறோம். இந்த மாதிரி ஒயிட்டில் ஒரு தடவை, ஆரஞ்சில் ஒரு தடவை எடுத்து வயரை வச்சு பின்னுறோம். அப்போ ரெண்டு செயின் நம்மளுக்கு கிடைக்கிது. ஒரே கலரில் முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கோம். இதில் வந்து ரெண்டு கலரில் வச்சு போடுறோம். ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு செய் பின்னுறோம். நல்லா பின்னிட்டு நல்லா வயர் உள் வயரை இழுத்து டைட் வைக்கணும். டைட் வச்சுட்டு அதுக்கடுத்து லூப் ஃபார்ம் பண்ணி ஒயிட்டை இழுக்கணும். அதுக்கடுத்து ஒயிட் ஒயரை எடுத்து இப்படி லூப் ஃபார்ம் பண்ணி வெளியில் உள்ள ஒயரை வெளியே எடுத்து விட்டுட்டு அதுக்கடுத்து லெஃப்ட் ஹேண்டில் லூப் ஃபார்ம் பண்ணி உள்ளே உள்ள ஒயரை வெளியே எடுத்து விட்றோம். அப்படியே ஆரஞ்சு ஒயிட்டு அப்படி மாறி மாறி பின்னிட்டு வரப்போ நம்ம ரெண்டு செயின் வரும், ரெண்டு கலரில் கிடைக்கும். அப்படி பின்னுறப்பேவும் அதை திருப்பி விட்டுட்டு லூப் ஃபார்ம் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு அந்த முறுக்கு வந்து ந நடுவில் வரும். இறுக்காவும் பிடிச்சிக்கிறணும், அந்த முறுக்கை விடாமல் பரட்டி அடுத்த பக்கம் வைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த செயின் கிடைக்கும். இப்படி அமுக்கி வச்சு பிடிக்கணும். அதுக்கடுத்து லெஃப்ட் ஹேண்டில் லூப் ஃபார்ம் பண்ணணும். உள்ளே வந்து வெளியே ரைட் ஹேண்டில் எடுக்கணும். அப்போ நம்மளுக்கு அந்த செயின் வந்து நடுவில் கிடைக்கும். அதை திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணணும். இதுலேயும் சாதாரண ஒரே கலரில் முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். டபுள் கலரில் முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கு. இது வந்து டபுள் செயினாக வருது. ஒரே லைனாக ரெண்டு செயின் வர்ற மாதிரி முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். ரெண்டு வயர் ஏற்கனவே போட்டிருக்கிற அந்த கைப்பிடி அளவு வச்சு ஒரே அளவு வந்த உடனே ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு கோர்த்து விட்டுறணும். கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து போட்டுட்டு அதுக்கடுத்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விடணும்.
என்னுடைய சேனலில் இன்னும் முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்றது போட்டிருக்கேன், அதையும் பார்த்து கற்றுக்கோங்க. ரன்னிங் வேறு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கோர்த்து விட்டு நல்லா ஒரு நாட் போடணும். நாட் போட்டு நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கூடையில் வயரை வந்து கோர்த்து விட்டு திருப்பி விட்டோமாக்கும் கைப்பிடி ரெடி ஆயிரும். ஒரு முடிச்சு போட்டு கோர்த்து விடணும் எக்ஸ்ட்ரா உள்ள வயரை. இந்த மாதிரி ஒரு நாட் போடுங்க, டைட்டாக வச்சு டைட்டாக வச்சு போட்டு அதுக்கடுத்து வயரை வந்து கோர்த்து விடணும். கோர்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கூடையே திருப்பிடணும். கைப்பிடி பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கைப்பிடி கீழே விழுகாமல் சாஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு அடியில் வயரை கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே கோர்த்து ரெண்டு பக்கமும் கட்டி விட்டுறணும். முடிச்சு போட்டு அதுக்கடுத்து இன்னும் ஒரு தடவை கோர்த்து உள் பக்கமாக கோர்த்து வெளியே கொண்டு வந்து முடிச்சு போட்டு கோர்த்து விட்டோமாக்கு இந்த வய கைப்பிடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இல்லாட்டி சரிஞ்சு கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு அடி கட் பண்ணி இந்த மாதிரி நாட் போட்டு கோர்த்து விட்டுருங்க. அதே மாதிரி ரெ அடுத்த சைடும் கட்டி விடணும். இப்படி முடிஞ்சிட்டோமாக்கும் கைப்பிடி வந்து கீழே தொங்காமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கும். அதுக்காக இந்த மாதிரி முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்த்து விட்டுறணும்.
இப்படி ஹோலில் ஒரு ஹோல்லேருந்து அடுத்த ஹோலுக்கு கோர்த்துட்டு வெளியிலேருந்து உள்பக்கமாக வச்சு திருப்பி வெளியே கொண்டு வந்துட்டு மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து முடிச்சு போட்டு கோர்த்து எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கோர்த்து விட்டுறணும்.